சொல்கிறீங்க மார்க்கெட் lemon வந்து அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக வந்து பக்க கிளைகளை உருவாக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி உருவாக்குற பக்க கிளைகள் எல்லாம் வந்து பூக்கள் பிஞ்சுகள் உருவாகும். அப்படிங்கும்போது வந்து மல்டி ப்ரூனிங்கை வந்து நாம் செய்ய வேண்டியதில்லை. மல்டி ப்ரூனிங்கை வந்துட்டு அதை மார்க்கெட் எலுமிச்சை அதனுடைய குணாதிசயம் அதுவே. வேர்ப்புழு அப்படிங்கிறது வரும். வேர்ப்புழு எப்படி சொல்லி வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு புழுவினுடைய நீளம் பார்த்தீங்கன்னா 7 சென்டிமீட்டர்லேருந்து 10 சென்டிமீட்டர் அளவு உள்ள வேர்ப்புழு வந்து உருவாகும். சக்ஸஸ்ஃபுல் வந்து lemon farming, அதாவது வந்து எலுமிச்சை மார்க்கெட் lemon farming வந்து உருவாக்கணும்னு நினைக்கிற விவசாயிகள், அல்லது எனக்கு பாலாஜி தான் வேணும், எனக்கு கோடூர் தான் வேணும், எனக்கு சீட்லெஸ் தான் வேணும், எனக்கு தாய்ப்பட்டி தான் வேணும் அப்படின்னு உங்களுக்கு எந்த ரகங்கள் கேட்டாலும் அந்த மண்ணுக்கு அது வருமா, அது என்னுடைய பராமரிப்பு முறை என்ன, நீர் மேலாண்மை என்ன, உர மேலாண்மை என்ன, பூச்சியல் மேலாண்மை என்ன, நோய்கள் மேலாண்மை என்ன. அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். நம்ம எலுமிச்சை குடும்பத்தை பற்றி நிறையா வந்து சொல்லியிருந்தோம். அதாவது வந்து மார்க்கெட் எலுமிச்சைனா எப்படி இருக்கும், அது எந்த மாதிரி வந்து கிளைகள் பிரியும், அது மாதிரி பாலாஜி எப்படி இருக்கும், கோடூர் எப்படி இருக்கும், சீட்லெஸ் எப்படி இருக்கும், தாய்ப்பட்டி lemon எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட சந்தேகங்களுக்கு உண்டான தீர்வுகளாக வந்து இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். அதாவது எலுமிச்சையில் வந்து நடவு பண்ண தோட்டத்துக்குள்ள வந்து உழவு ஓட்டலாமா, அல்லது பவர் டில்லர் ஓட்டலாமா, வேறு அடிபட்டால் எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு சில விவசாயிகள் வந்து சந்தேகங்கள் எழுப்பியிருந்தீங்க. அதே போல் வந்து மார்க்கெட் lemon எலுமிச்சை வந்து 12க்கு 12 இடைவெளியில் சாகுபடி பண்ணும்போது ரொம்ப வந்து அடர்நடவாக போயிடாதா அப்படின்னு சொல்லி சில விவசாயிகள் சந்தேகங்கள் எழுப்பியிருந்தீங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் சொல்கிறீங்க மார்க்கெட் lemon வந்து அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக வந்து பக்க கிளைகளை உருவாக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி உருவாக்குற பக்க கிளைகள் எல்லாம் வந்து பூக்கள் பிஞ்சுகள் உருவாகும். அப்படிங்கும்போது வந்து மல்டி ப்ரூனிங்கை வந்து நாம் செய்ய வேண்டியதில்லை. மல்டி ப்ரூனிங்கை வந்துட்டு அதை மார்க்கெட் எலுமிச்சை அதனுடைய குணாதிசயம் அதுவே செய்யும். அப்படிங்கும்போது என்ன ஆகும், ஒரு 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகளுக்கு பிறகு வாது வந்து முறியுது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அதாவது வந்துட்டு வாது வந்து உறிஞ்சிருது, கட்டாகுது அப்படின்னு வந்து விவசாயிகள் வந்து நிறையா வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ இதுக்கு உண்டான சந்தேகங்களுக்கு உண்டான தீர்வாக வந்து நாம் இந்த மார்க்கெட் எலுமிச்சை வந்து பார்க்கலாம். மார்க்கெட் எலுமிச்சையை பொறுத்தளவுக்கு மற்ற எலுமிச்சைகளை விட மார்க்கெட் எலுமிச்சை ஏன் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்கிறோம்னா, மார்க்கெட் எலுமிச்சை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வட்ட வடிவில் ரவுண்ட் ஷேப்பில் வரக்கூடியது. ரொம்ப வந்து சின்ன சைஸ் காயாகவும், நாட்டுக்காய் மாதிரி சின்ன சைஸ் காயாகவும் இல்லாமல், உங்களுக்கு வந்து தாய்ப்பட்டி lemon மாதிரி பெரிய சைஸு காயாகவும் இல்லாமல் மீடியம் லெவல் சைஸில் இருக்கக்கூடிய பழமாக வந்து நமக்கு வந்துட்டு மார்க்கெட் lemon வந்து கிடைக்கும். ரெண்டாவது மார்க்கெட் லெமனில் பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போது இது போல் வந்துட்டு அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக வந்து பக்க கிளைகளை வந்து உருவாக்குது. இப்படி பக்க கிளைகள் உருவாக்கும் போது இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்காக இந்த பக்க கிளைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பூக்களும் பிஞ்சுகளும் இறங்குது அப்படின்னா இந்த வாது வந்து முறியும் அப்படின்னு சொல்றீங்க. இது போல் இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து முறிஞ்சிட்டா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறீங்க. நான் சொல்கிறேன், இங்கே இருங்க. அதிகப்படியான நார்த்தன்மைகளை வந்து உள்ளடக்கியது பார்த்தீங்கன்னா எலுமிச்சை குடும்பம். அதாவது அன்ப்ரூன்டு ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க. கவாத்தே பண்ணப்படக்கூடாத, பண்ணப்படாத, கவாத்து செய்ய தேவையில்லாத ஒரே ஒரு பயிர்னு சொல்லி, அதான் ரெண்டு பழப்பயிர்களில் ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து சப்போட்டா சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை வந்து சொல்லுவாங்க. எலுமிச்சையை நாம் எந்த அளவுக்கு வந்து காயப்படுத்தாமல் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து எலுமிச்சை எந்த விதமான அதிகப்படியான பூச்சி தாக்குதலையும் நோய் தாக்குதலையும் வந்து உண்டு பண்ணாது. அப்போது உங்களுக்கு அதிகப்படியான பக்க கிளைகள் உருவாக்கும் போது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வந்து மகசூல் கிடைக்கும். அப்போ அதிகப்படியான மகசூல் கிடைக்கும் போது உங்களுக்கு வந்து நார்த்தன்மையோட பிச்சுக்கிட்டு வருமா அப்படின்னா, இதெல்லாம் வந்து யங் பிளான்ட்ஸ். நாம சொல்கிறோம், இந்த செடியை நடவு பண்ணி அதிகபட்சம் 90 நாள்லேருந்து 100 நாளுக்குள்ள வந்து பூக்கள் வந்து வர ஆரம்பிக்கும். அப்படி 100 நாளுக்குள்ள வரக்கூடிய வந்து பூக்களையும் பிஞ்சுகளையும் நீங்கள் விடும்போது என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதனுடைய கெட்டித்தன்மைங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து மெதுவாக இலகுவாக இருக்கனால பார்த்தீங்கன்னா அது போல உறிஞ்சு வரக்கூடிய தன்மை இருக்கும். அதே 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகளான செடிகள்லேருந்து அந்த மாதிரி உறிஞ்சு வருமானா வராது. காரணம் நான் சொன்ன மாதிரி எலுமிச்சைங்கிறது பார்த்தீங்கன்னா நார்த்தன்மை நிறைந்தது. உங்களுக்கு வந்து முருங்கை நீங்கள் அப்படியே டப்புன்னு வந்து ஒடிச்சிடலாம். அதே மாதிரி மாமரம் உங்களுக்கு வந்து டப்புன்னு வந்து ஒடிச்சிடலாம். அதே மாதிரி நெல்லி மரம் நீங்கள் வந்து ஈஸியாக ஒடிச்சா ஒடிஞ்சிடலாம். ஆனால் எலுமிச்சையை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒடிச்சிங்கன்னா அது முறியுமே தவிர ஒடியாது. அப்போது அதிகப்படியான நார்த்தன்மைகள் நிறைந்த மரங்கள் எது, அதிகப்படியான நார்த்தன்மை குறைந்த மரங்கள் எது அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே அது முறியுமா முறியாதா அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு மற்ற செடிகளோட, அதாவது வந்து எலுமிச்சையில் இருக்கக்கூடிய மற்ற குடும்பங்களான பாலாஜியாக இருக்கட்டும், கோடூராக இருக்கட்டும், அல்லது வந்து சீட்லெஸ்ஸாக இருக்கட்டும், இதனோடையெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது மார்க்கெட் ஏன் வந்து சிறந்ததுன்னு சொல்கிறோம்னா, உங்களுக்கு அதிகபட்சம் 18 மாதங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அறுவடை வந்து தொடங்கலாம். குறைந்தது 20 ஆண்டுகளும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 25 ஆண்டுகளும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வருடத்தில் வந்து 8லேருந்து 10 மாதங்கள் பார்த்தீங்கன்னா தொடர் வந்து அறுவடை வந்து நமக்கு வந்து கொடுக்கக்கூடியது. ரெண்டாவது, எலுமிச்சையில் வந்துட்டு வந்து உழவு ஓட்டலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எலுமிச்சையினுடைய வேர் அடிபடாமல் இருந்தால் எலுமிச்சை உங்களுக்கு வந்து ரூட் போரர் அப்படின்னு சொல்லக்கூடிய வேர்ப்புழு அப்படிங்கிறது வரும். வேர்ப்புழு எப்படி சொல்லி வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு புழுவினுடைய நீளம் பார்த்தீங்கன்னா 7 சென்டிமீட்டர்லேருந்து 10 சென்டிமீட்டர் அளவு உள்ள வேர்ப்புழு வந்து உருவாகும். அது எப்போ உருவாகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரூட்டில் வந்து ஏதாவது வந்துட்டு உங்களுக்கு வந்து அஃபெக்ஷன் இருக்கும்போது, அதாவது வந்து உங்களுக்கு வேர் வந்து அடிபடும் போது பார்த்தீங்கன்னா இது போல் வந்து பாதிப்புகள் வந்து ஏற்படும். அப்போ எலுமிச்சை குடும்பத்தில் வந்து நாம் வந்து உழவே ஓட்டக்கூடாதுன்னா உழவே ஓட்ட தேவையில்லை. அப்படியே நீங்கள் உழவு ஓட்டணும்னு நினச்சாலும் சின்ன சைஸ் பவர் வீடர் இருக்கு இல்லைங்களா, பவர் வீடர் வச்சு ஓட்டிக்கலாம். அல்லது மினி டிராக்டர் வச்சு மேல் மண் இருக்கு இல்லைங்களா, மேல் மண்ணை அரை அடியை மட்டும் களை மேலாண்மைக்காக அரை அடியை மட்டும் பிரட்டி போட்டக்கூடிய அந்த மினி ரொட்டவேட்டர்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தலாம். எதனால வந்து வேர் வந்து அடிபடக்கூடாது அப்படின்னா, ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான பிளான்ட்டுங்கிறத எலுமிச்சை வந்து சொல்லுவாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பால் மரங்கள், பால் இல்லாத மரங்கள் நாம வந்து பிரித்து பார்க்கலாம். அப்போ பால் மரங்கள்லாம் எது எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சப்போட்டா பால் மரம், மா வந்து பால் மரம், உங்களுக்கு வேப்பங்கன்று வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பால் மரத்தோட சேர்ந்தது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து முந்திரியும் பார்த்தீங்கன்னா பால் மரத்தோட சேர்ந்தது. அப்போ பால் இல்லாத மரங்கள் வந்து என்னென்ன, எந்த செடியினுடைய தண்டை முறித்தால் பால் வராதோ, பழத்தை பீத்தால் காய் வராதோ பால் வராதோ, இலையை முறித்தால் வந்து பால் வராதோ, இதெல்லாம் வந்து பால் தன்மை இல்லாத மரங்கள். அப்போ பால் தன்மை இருக்க மரங்களுக்கும் பால் தன்மை இல்லாத மரங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பால் தன்மை இல்லாத மரங்கள் வேறு அடிபடும் போது ரொம்ப வேகமாக என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஃபங்கஸ் வந்து அஃபெக்ஷன் ஆகும், நோய் தாக்குதலுக்கு வந்து உடனே வந்து உள்ளாகிற ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ் பிளான்ட்னு சொல்லுவாங்க. அந்த குடும்பத்தில் முதன்மையானது பார்த்தீங்கன்னா எலுமிச்சை. அப்போ வேறு அடிபடாமல் இருக்க நாம என்ன செய்யணும்? அப்போ உழவு ஓட்டணுங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த 9 கொத்து போன்ற ரொம்ப பவர்ஃபுல்லான கல்டிவேட்டர்ஸ் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறதை வந்து தவிர்க்கணும். 5 கத்து 5 கலப்பை போட்டு நான் வந்து ரொம்ப ஆழமாக ஒரு தடவை உழுது விட்டுறேன் மழை காலத்தில் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தவிர்த்துடணும். அப்போ ரொம்ப எளிமையாக வந்து ஒரு அரடி மட்டும் மண்ணை வந்து பிரட்டி போடக்கூடிய உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியஸ்ட் வீடர்ஸ்லாம் இன்றைக்கி நிறையா இருக்குது, அதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தலாம். அப்போ வந்து வேர் வந்து அடிபடாமல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எலுமிச்சையில் வரக்கூடிய அந்த ரூட் போரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேர்ப்புழுவானது பார்த்தீங்கன்னா வராமல் தவிர்க்கிறோம். வேர்ப்புழு அதாவது வந்து ரூட் போரர்னு சொல்லக்கூடிய வேர்ப்புழுவானது தனி, உங்களுக்கு வேர்க்குள்ளே வரக்கூடிய நெமட்டோடுங்கிறது தனி, டிசீஸுங்கிறது தனி. இது மூணையும் நம்ம வந்து பிரித்து பிரித்து பார்க்கணும். அப்போ இதெல்லாம் நம்ம எப்படி பிரித்து பிரித்து பார்க்கறதுக்காக தான் உழவி வந்து உங்களுக்கு நடவும் அறுவடையும் அப்படிங்கிற முறையில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளோடு வந்து பயணிக்குது. எதுக்காக நடவும் அறுவடையும்? ஒரு செடியை வந்து வேறு அடிபடாமல் நடவு பண்ணுறது எப்படி, வேறு அடிபடாமல் அதனை பராமரிப்பு பண்ணுறது எப்படி, அதனுடைய சந்தை அறுவடை கொண்டு போகிறது எப்படி, அதை எப்படி சந்தைப்படுத்துறது வரைக்கும் வந்து உழவி வந்து உங்களோட வந்து பயணிக்குது. அப்போ விவசாயிகள் வந்துட்டு உங்களுக்கு வந்து இதில் வந்து நோய் மேலாண்மை எப்படி சரி பண்ணுறதுலேருந்து, உழவு ஓட்டுறது எந்த மாதிரி பண்ணணுங்கிறது, ரெண்டாவது என்னென்ன மாதிரியான வந்து சாயில வந்து நம்ம வந்து கல்டிவேஷன் பண்ணலாம்னா, எலுமிச்சை சாகுபடியை பொறுத்தளவுக்கு அதிகப்படியான காராமிலத்தன்மை உள்ள நிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வேர் வந்து வேகமாக வந்து ஓடாது. அப்போ அதனுடைய பிஹெச் லெவல் என்னவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதிகபட்சம் 7 to 7.55 வரைக்கும் நமக்கு வந்து பிஹெச் லெவல் இருந்தாலே போதுமானது. சில விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா 8.5 8.7 வரைக்கும் வந்து பிஹெச் லெவல் இருக்குது, கார அமிலத்தன்மை இருக்குது, அதுல எல்லாம் எலுமிச்சை சாகுபடி பண்ணலாமான்னு கேட்குறீங்க. நிச்சயமா சாகுபடி பண்ண முடியாது. அப்போ எனக்கு எலுமிச்சை சாகுபடி பண்ணுற போல இருக்குங்க சார், ஆனால் அது ஒன்று தான் நிலம் இருக்கு, எனக்கு வேற வழி என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா 4 அடி 5 அடி ஆழத்துக்கு வந்து குழியை ஜேசிபியில் வந்து குழி தோண்டி அந்த மண்ணை அப்புறப்படுத்தி விட்டு செம்மண் சரளையோ அல்லது செம்மண்ணையோ கொண்டு வந்து உள்ளே கொட்டி நாம் வந்து அதுக்கு மேலே வந்து ஒரு அடிக்கு 2 அடிக்கு வந்து மேலே வந்து லேயர் ஃபார்ம்ஸ் நாம் வந்து உருவாக்கி உங்களுக்கு நாம் வந்து சாகுபடி பண்ணலாம். அப்படி சாகுபடி பண்ணி இப்போ அதனுடைய கார அமிலத்தன்மை வந்து நம்ம வந்து ஏன்னா வேற மண்ணு போட்டாலும் கார அமிலத்தன்மை வந்து குறையும். மேற்கொண்டு அந்த மண்ணை எப்படி நம்ம வந்து வளப்படுத்துறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த பயிர் வகைகள்னு சொல்லுவாங்க, சணப்பை, எள்ளு, கொள்ளு, அவரை, தெவரை, இதுபோல் நவதானியங்களை நாம் வந்து ஒரு ஆண்டுக்கு 2 முறையாவது மழைப்பருவங்களில் வந்து விதைச்சு விட்டு அது பூக்கும் தருவாயில் ஒரு 45 நாள் 50 நாளில் மடக்கி விழுகும்போது பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து தலைச்சத்து வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்போ தலைச்சத்து இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக மண்ணில் கார்பன் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக என்ன கேட்டீங்கன்னா அந்த கார அமிலத்தன்மையானது டவுன் ஆகிக்கிட்டே வரும். ஒரு கட்டத்தில் 8.5 வரைக்கும் இருக்கக்கூடிய பிஹெச் லெவலில் இருக்கக்கூடிய வந்து மண்ணாக கூட இருக்கலாம். ஆனால் அதை நாம நம்ம நிலத்துக்கு சாகுபடிக்கிற சூழல் இல்லையா நம்மளால் வந்து ஆர்கானிக்காக இயற்கை முறையில் வந்து உருவாக்கிற முடியும். மேற்கொண்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல் வந்து lemon farming, அதாவது வந்து எலுமிச்சை Market Lemon farming வந்து உருவாக்கணும்னு நினைக்கிற விவசாயிகள், அல்லது எனக்கு பாலாஜி தான் வேணும், எனக்கு கோடூர் தான் வேணும், எனக்கு சீட்லெஸ் தான் வேணும், எனக்கு தாய்ப்பட்டி தான் வேணும் அப்படின்னு உங்களுக்கு எந்த ரகங்கள் கேட்டாலும் அந்த மண்ணுக்கு அது வருமா, அது என்னுடைய பராமரிப்பு முறை என்ன, நீர் மேலாண்மை என்ன, உர மேலாண்மை என்ன, பூச்சியல் மேலாண்மை என்ன, நோய்கள் மேலாண்மை என்ன, இது எல்லாத்தையும் நேரடியாக உங்கள் களத்தை வந்து ஆய்வு செய்து உங்களுக்கு சாகுபடி பண்ணி ஒரு முழுமையான ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்கை வந்து நாம் வந்து ரன் பண்ணி கொடுக்க உழவி வந்து விவசாயிகளோடு பயணிக்க காத்திருக்கிறது. ஒரு சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது 3 லட்ச ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் நமக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து லாபங்கள் தரக்கூடிய அந்த எலுமிச்சையை வந்து விவசாயிகள் சாகுபடி செய்து சந்தைப்படுத்தி பயன்பெறுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.